அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான தகவலை வந்து நீங்கள் இப்பொழுது ஷேர் பண்ணிகிட்ருப்பீங்க. நிச்சயமாக இந்த ரிசல்ட்ஸ் வெளியான பிறகு ஒரு நல்ல மனநிலையில் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு விடை குறிப்புகளை வெளியிட சொல்லியே பெரிய போராட்டங்களெல்லாம் நடந்தது. ரிசல்ட்ஸை வெளியிட சொல்லி நிறைய போராட்டங்கள் நடந்தது. தொடர்ந்து டிபிஐ நோக்கி நம்முடைய இடைநிலை ஆசிரியர் தோழர்கள் வந்து அணிவகுப்பு அணிவகுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். எத்தனையோ போராட்டங்களை வந்து முன்னெடுத்தீங்க, அதற்கான பலன் வந்து கிட்டியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மகிழ்ச்சியான நாளாக இன்றைய நாள் வந்து அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி இந்த எஸ்ஜிடி ரிசல்ட்ஸோட பிஜி சாரி பிடி பிஆர்டியோட அந்த ஃபிசிக்ஸ்க்கான ரிவைஸ்டு லிஸ்ட்டு வந்து வெளியாயிருக்கு. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பிடி பிஆர்டி மற்றும் இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த பணி நியமனம் என்பது மிக விரைவாக, குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள், ஒன்றாக நடக்கவிருக்குது. இந்த எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர்களுக்கான அந்த நியமனத்திற்காக ஒன்றாக நடத்திடணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பிடி பிஆர்டி அந்த வழக்குகளெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இரண்டு நியமனங்களையும் ஒரே மேடையில் நிகழ்த்தி காட்ட வேண்டும் அப்படின்றது அரசினுடைய எண்ணமாக கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி தெரியுது. ஸோ மிக மிக விரைவாக பணி நியமன ஆணை வந்து உங்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவல்களை வந்து நான் சொல்கிறேன். அதிகபட்சமாக மே மாதத்துக்குள்ளாக, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளாக பட்டதாரி ஆசிரியர்கள், ஆசிரிய பயிற்றுனர்கள், இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் ஒரே மேடையில் மாண்புமிகு முத்தமிழ் அறிஞரினுடைய புதல்வரினுடைய கைகளில் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு நான் கருதுகிறேன். ஏன்னா கடந்த கால வரலாறு வந்து அப்படி தான் இருந்திருக்கு. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலும் வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், முதுகலை பட்டதாரி ஆசிரியர், பதினாலிலும் வந்து இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர்கள், இப்படி பணி நியமனம் வந்து ஒரே மேடையில் வந்து வழங்கினது தான் வந்து வரலாறு. இது ஏன் அப்படின்னா அரசினுடைய சாதனை பட்டியலில் வந்து அது இடம்பெறும் அப்படின்றதுனால இப்படி ஒரு நிகழ்வு வந்து அரசு நடத்துவதற்கு வந்து விரும்பும் அப்படின்றது வந்து யதார்த்தமானது. சரி, இன்றைக்கி ரிசல்ட்ஸ் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னா, உண்மையிலேயே பிடி பிஆர்டியிலிருந்து அந்த ரிசல்ட்ஸ்லேருந்து எஸ்ஜிடி ரிசல்ட்ஸ் வந்து முற்றிலும் வேறுபட்டிருக்குது அப்படின்றது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. ஏன்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க, அவ்வளவுதான் அப்படின்றது உண்மையிலேயே ஒரு நல்ல தகவலாக வந்து பார்க்கப்படுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ninety two ninety two ninety nine இதற்குள்ளாக தான் வந்து நிறைய பேர் இருக்கிறதா வந்து பதிவுகள் வந்து வந்துட்டுருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எழுநூறு பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக மொத்தம் நைன்ட்டி ப்ளஸ் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு பேர் மூவாயிரத்தி எழுநூறு பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
உண்மையாகவே நான் சொல்கிறேன், ninety five plus ninety five plus cut off நான் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அந்த வெயிட்டேஜ் மதிப்பெண்கள் இருப்பதனால் கட் ஆஃப் மதிப்பெண்கள் இப்போது நம்ம கணிக்க முடியாது. இன்னும் ஓரிரு நாட்களில் பாருங்கள், ஓரிரு நாட்களில் நிச்சயமாக இந்த இறுதி பட்டியல் அந்த வெயிட்டேஜ் மதிப்பெண்களோட வெளியிடப்படும் அப்படின்னு நம்ம கருதலாம். அதே போல் சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அழைப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அந்த ப்ராசஸ் எல்லாம் தொடங்கிறோம். அநேகமாக அடுத்த வாரத்திலிருந்து சான்றிதழ் சரிபார்ப்பு இருந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ளாகவே சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து முடிக்கப்படும். மே மாதத்துக்குள் பணியாணை வழங்கப்படும் அப்படின்றது என்னுடைய கணிப்பு. நைன்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து இருக்கிற ஆல் கேட்டகிரிஸ் வந்து பணி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் பணி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த நைன்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்த இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த எல்லா பேட்சஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அவர்களுக்கு பணி வாய்ப்புன்றது பிரகாசமாகவே இருக்குது. நைன்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்த எல்லா கேட்டகிரியும் நான் சொல்கிறேன். குறிப்பாக பட்டியல் சமுதாயம், ஷெட்யூல் கேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவு பணியிடங்கள் இருப்பதனால் ஓரிரு மதிப்பெண்கள் பின்னாடி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றது கணிப்பாக இருக்கும். கட் ஆஃப் வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் நைன்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்கிறவங்க ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம், நம்பிக்கையோடு கட்டாயமாக இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவல் இது. நல்ல அருமையான பணியும் கூட இந்த எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர் பணியிடம் அப்படின்றது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா நான் நிறைய தகவல்கள் வந்து போடுறேன் பின்னாடி. இந்த பணியினுடைய தன்மை, இந்த ஊதியம், ப பதவி உயர்வினுடைய அந்த தன்மை, இது சம்மந்தமான நிறைய தகவல்களை நான் போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. எப்படி எப்படி அப்படின்னா, நீங்கள் இப்போ வர்ற நேரம், நீங்கள் உங்கள் காலடி எடுத்து வைக்கிற நேரம், பள்ளிக்கல்வித்துறையில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து நிகழ்ந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஊதிய மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, நீங்கள் இரண்டாம் தாள் வச்சுருந்தீங்கன்னா, second paper TET paper two வச்சுருந்தீங்கன்னா அந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த தீர்ப்புப்படி பிடி ஆவதற்கான வாய்ப்புகளும் வந்து பிரகாசமாகவே இருப்பதாக நம்ம பார்க்குறோம். நீங்கள் பதவி ஏற்கக்கூடிய இந்த நேரம் அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பணிபுரிந்து கூடிய இணை இடைநிலை ஆசிரியர்கள் உட்பட எல்லாருக்குமே வந்து நல்ல நேரமாக இந்த அரசு வந்து உருவாக்கி தரும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து தோழர்களும் நிம்மதியாக இருங்க. ப பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு, பல வழிகளுக்கு பிறகு இந்த நிலையை வந்து அடைஞ்சிருக்கீங்க. நல்ல மதிப்பெண்கள் பெற்ற அத்தனை பேருக்கும் நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.